அனுப்பி மரியாதையை கூட்டுக்கிறான். என் நாட்டுக்காரன் மீது கை வைக்க கூடாதுன்னு சொல்லி தன் சொந்த நாட்டு விமானத்தை அனுப்பி கொலம்பியா நாட்டுக்காரனை மரியாதையோடு அழைத்து வந்த நாட்டினுடைய மக்கள் தொகை 5 கோடி. நம்ம எத்தனை கோடி? நான் உங்ககிட்ட கேட்க, இது வந்து சாத்தியமா? இப்ப தமிழ்நாடு இருக்கு, நம்ம சமையலுக்கு என்னென்ன பயன்படுத்துறோம்? கடலெண்ணெய். இதே கேரளாவுக்கு போங்க, தேங்காய் எண்ணெய். அப்படியே நீங்க ஆந்திராவுக்கு போங்க, நல்லெண்ணெய். நீங்க அப்படியே பஞ்சாபுக்கு போங்க, சூரியகாந்தி எண்ணெய். அப்படியே ஒடிசாவுக்கு போங்க, கடுகெண்ணெய். சமையலுக்கு பயன்படுத்துற எண்ணெய் தமிழ்நாட்டுல கடலெண்ணெய், கேரளாவுல தேங்காய் எண்ணெய், ஆந்திராவுல நல்லெண்ணெய், பஞ்சாப்ல சூரியகாந்தி எண்ணெய், ஒடிசாவுல கடுகெண்ணெய். எண்ணெயிலேயே இத்தனை வகை இருக்க, மொழி எப்படிடா ஒரே மொழியா திணிக்க முடியுமா? சார், நான் போடுற சட்டையை நீங்க போட முடியாது. மொழி என்பது, தமிழ் மொழி என்பது இந்த மண்ணை பொறுத்தவரையில் தந்தை பெரியாரால், பேரறிஞர் அண்ணாவால், தலைவர் கலைஞரால் இந்த மொழி பாதுகாக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு இந்திய சுதந்திர போராட்டத்தை நடத்தினோம். 47ல போராட்டம் முடிவுக்கு வந்துட்டு சுதந்திரம் வாங்கிட்டோம். 75இல் அவசர நிலை பிரகடனம் அன்னை இந்திரா ஆட்சியில் தமிழ் கொண்டு வரப்பட்டது. அதை எதிர்த்து போராடினோம். 78ல அது முடிவுக்கு வந்துட்டு. ஆனால் இந்த இந்தி திணிப்பு என்பது தொடர்ந்து தமிழ்நாட்டின் மீது திணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நம் தாய்மொழியாம் தமிழ் மொழியை அழிப்பதற்காக தமிழர்களை மோடி அரசு, தமிழர்களுக்கு விரோதமான அரசு. இப்போ ஒரு பட்ஜெட் போட்டா பாத்தீங்களா, அதுல தமிழ்நாடுங்கிற பேரே கிடையாது. சரி, அங்கதான் தமிழ்நாடுங்கிற பேரை சொல்ல மாட்டேங்கானா, இங்க நம்ம சம்பளத்தை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான் பாருங்க கவர்னர். இவன் தமிழ்நாடுன்னு நம்ம எழுதி கொடுத்தா அதை படிக்க மாட்டேங்கான். இதுதான் இவர்களுக்கு தமிழ்நாடு மேல இருக்கிற ஒரு கசப்பான உணர்வு. தமிழ்நாடு வளமா இருக்க, தமிழ்நாடு உடனே இங்க வந்தா சொல்லுவாங்க, மோடி ஒரே ஒரு திருக்குறளை தப்பு தப்பா சொல்லுவாரு. 12,100 கோடி ஒதுக்குறான், தென் மாநிலத்துக்கு வெறும் 54. தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள் புரிந்து கொள்ளுகிற வகையில் மாணவர்கள் எந்த போராட்டத்தில் ஈடுபடுகிறார்களோ அந்த போராட்டம் வெற்றி பெறும். அதற்கு ஒரே உதாரணம், 1960 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் மாணவர்கள் இந்த போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறீர்கள். இந்த போராட்டம் நிச்சயமாக வெற்றி பெறும். மாணவ அமைப்புகள் எடுக்கிற போராட்டத்திற்கு தமிழ்நாட்டு முதலமைச்சரும் இந்தியா வழங்கும் என சொல்லி இந்த போராட்டம் வெற்றி பெறட்டும் என வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கோசம், கோசம், கோசம்.
இந்தி எதிர்ப்பு போராளிகள், இந்தி எதிர்ப்பு போராளிகள், வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. மொழி உரிமை போராளிகள், மொழி உரிமை போராளிகள்.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தந்தை பெரியார் வாழ்கவே.
தந்தை பெரியார் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
அண்ணல் அம்பேத்கர் வாழ்கவே.
அண்ணல் அம்பேத்கர் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
அறிஞர் அண்ணா வாழ்கவே.
அறிஞர் அண்ணா வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தலைவர் கலைஞர் வாழ்கவே.
தலைவர் கலைஞர் வாழ்கவே.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
திராவிடம் வெல்லட்டும்.
திராவிடம் வெல்லட்டும்.
திராவிடம் வெல்லட்டும்.
திராவிடம் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
பொது உடைமை வெல்லட்டும்.
பொது உடைமை வெல்லட்டும்.
பொது உடைமை வெல்லட்டும்.
பொது உடைமை வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும்.
சமத்துவம் வெல்லட்டும்.
சமத்துவம் வெல்லட்டும்.
சமத்துவம் வெல்லட்டும். சமூக நீதி வெல்லட்டும்.
சமூக நீதி வெல்லட்டும்.
சமூக நீதி வெல்லட்டும்.
சமூக நீதி வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மாணவர்களின் ஆர்ப்பாட்டம். இந்தியை திணிக்கின்ற பாஜக அரசை கண்டித்து
அரசை கண்டித்து
மாணவர்களின் ஆர்ப்பாட்டம்.
மாணவர்களின் ஆர்ப்பாட்டம்.
மாணவர்களின் ஆர்ப்பாட்டம்.
மாணவர்களின் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
இந்தியை திணிக்கும், இந்தியை திணிக்கும் பாஜக அரசை கண்டிக்கிறோம்.
இந்தியை திணிக்கும், இந்தியை திணிக்கும் பாஜக அரசை திணிக்காதே.
இந்தியை திணிக்காதே.
இந்தியை திணிக்காதே.
இந்தியை திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே.
தேசிய கல்விக் கொள்கையோ அனுமதியோ.
அனுமதியோ, அனுமதியோ.
அனுமதியோ, அனுமதியோ.
அனுமதியோ, அனுமதியோ.
இந்தி திணிப்பை அனுமதியோ.
இந்தி திணிப்பை அனுமதியோ.
இந்தி திணிப்பை அனுமதியோ.
இந்தி திணிப்பை அனுமதியோ.
இந்திபடி, இந்திபடி.
இந்திபடி, இந்திபடி.
இந்திபடி, இந்திபடி
இந்திபடி
என்று சொல்லி, என்று சொல்லி.
திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மாணவர் அணியினர், தமிழ் மாணவர் அணியினர்,
அப்படியே பேப்பர் பார்த்து பையன் வாசி கொஞ்சம் சவுண்டா.
ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
ஏன்னா முதல்ல சொல்லுங்க, பஸ் எடுக்காது நீ.
பெற்ற இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்திற்கு தூத்துக்குடி மாவட்டம் சார்பாக தூத்துக்குடி மாவட்ட மாணவர் அணியினர், திமுக மாணவர் அணியினர், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முக்கிய தோழர்கள், முஸ்லீம் லீக்கத்தை சார்ந்த மாணவர் அணியினர், கம்யூனிஸ்டை சார்ந்த மாணவர் அணியினர், மதிமுகவை சார்ந்த மாணவர் அணியினர் உட்பட்ட ஏராளமான மாணவர்கள் இன்று கலந்து கொண்டனர். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். அண்ணா வழியில் அயராது உழைப்போம். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம்.
போன்ற எங்கள் இயக்க கொள்கையை பின்பற்றி அண்ணா வகுத்த வழியில் இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்ற முழக்கத்தை எழுப்பி எங்கள் எதிர்ப்பை தெரிவித்துள்ளோம். ஒன்றிய அரசு கொண்டு வரும் UGC போன்ற கல்வி உரிமையை பறிக்கும், மாநில அரசின் கல்வி உரிமையை பறிக்கும் திட்டத்திற்கு தமிழ்நாடு என்றும் எதிர்ப்பு தெரிவிக்கும் என கூறி,
பேரு?
மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் சீனிவாசன்.
நீங்க ஒன்று எழுதிடலாம்.
ஒன்று மறைச்சிருங்க, இல்லை கொஞ்சம் தள்ளி வாங்க. அருண் உள்ள வந்துருங்க.
தமிழ்.